Anna Dravida Munnetra Kazhagam கயவர்களின் கையில், ஊழல் பெருச்சாளிகளின் கையில் சென்றுவிடக் கூடாது, அது ஏழை எளிய மக்களுக்கான அனைத்து மக்களையும் கான கட்சி என்று நிரூபிக்க வேண்டும் என்ற உன்னத நிலைப்பாட்டை அவர் எடுத்திருந்தார் என்றால் உண்மையிலேயே அது வரவேற்கப்பட ஒன்று ஒன்ற ஒன்றாகும். அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அனைத்து அதிமுக தொண்டர்களும் முழுமையான ஆதரவை அவருக்கு தருவார்கள். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் பிஜேபியுடன் சேர்ந்தால்தான் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற முடியும், இதை பிஜேபி இயக்குகிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் சுயநலத்தின் காரணமாக நான் தான் பொதுச் செயலாளர், நான் சொல்வதுதான் சட்டம், நான் தான் சர்வாதிகாரி என்ற அதிகார திமிரோடு, ஆணவ திமிரோடு ப ஊழல் ஊழல் பணத்தை வைத்திருக்கக்கூடிய, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வைத்திருக்கக்கூடிய, ஊழல் பணத்தை வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காக எவ்வளவு கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு அமைச்சரிடம் கட்சிக்காக இவர்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி இருக்கிறது என்று வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னைக்கு எடப்பாடி வந்து செய்த ஆணவத்தால், எடப்பாடியினுடைய தான் தோன்றித்தனத்தால், சர்வாதிகாரத்தால், இன்றைக்கு சுயநலத்தால் இன்றைக்கு செங்கோட்டனையும் நீக்கிவிட்டார்கள். அப்ப அந்த அதுவும் அடி. அப்ப என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா இருபதுலையுமே இவர்களுக்கு ஓட்டை விழுந்து விட்டது. அப்ப இவர்கள் எப்படி வந்து திமுகவுக்கு எதிரான சக்தியாக மாற முடியும்? இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. அப்ப இன்னைக்கு பிஜேபி எதற்கு ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும் என்று செங்கோட்டையன் மூலமா குரல் எடுக்கிறது என்றால், எடப்பாடி இருக்க வரை ஒன்றுக்கான வாய்ப்பு இல்லை, ஒற்றுமைக்கான வாய்ப்பு இல்லை. ஒற்றுமைக்கு வாய்ப்பு இல்லைன்னா நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் முப்பத்தொன்பது வர முடியாது. நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் முப்பத்தொன்பது வர முடியலைன்னா அமித்ஷாவால இவிஎம் மேனிபுலேட் பண்ண முடியாது. எங்க ஒரு அதிமுக தொண்டனு கூட எம்ஜிஆர் கட்சியை, எம்ஜிஆர் கட்சி என்ன வடிவில் இருந்ததோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. ஒரு அதிமுக காரன், ஒரு அதிமுக அமைச்சர் எடுக்கு எல்லாம் பிஜேபி சார்ந்தா இருக்கணுமா? எல்லாம் எடப்பாடி பின்னால ஜாலர் அடிக்கணுமா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல பிஜேபிக்கு பின்னால போய் மூணாவது இடத்துக்கு போனீங்க, ஒரு இடத்துல நாம் தமிழருக்கு பின்னால போனீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்க வந்து எதை வச்சு நீங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வருவீங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், அ, திரு செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்கினார். அ, பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டு ஒரு சில நாட்கள் தான் ஆகிறது. தற்போது டெல்லிக்கு சென்றிருக்கிறார். கேட்டால் நான் வந்து ஆன்மீக பயணமாக நான் செல்கிறேன், என்னுடைய மன நிம்மதிக்காக என்ற ஒரு கருத்தை கூறுகிறார். எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது டெல்லிக்கு அவர் செல்லக்கூடும், அ, அங்கு பாஜகவினுடைய தலைவர்களை அவர் பார்க்க பார்க்க நேரிடும் என்ற தகவல்கள் கூறப்பட்டது. ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏர்போர்ட்லேயே அதை மறுத்துட்டு தற்போது டெல்லிக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அரசியலாக இதை வந்து பார்க்க வேண்டுமா? எப்படி பார்ப்பது இதை?
அதாவது அரசியல்ல வந்து ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பிவிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும், மீண்டும் ஒரு திராவிட கட்சியாக மாற வேண்டும், திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியாக, மக்களுக்கான கட்சியாக, ஏழை எளிய மக்களுக்கான கட்சியாக, விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சியாக, கிறிஸ்தவ இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கான கட்சியாக அது மாற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த ஒருமைப்பாடு இல்லை என்றால் இது இந்த கட்சி அழிந்து போகும் என்ற ஒரு கருத்தை அவர் வலியுறுத்தியதன் காரணமாக எடப்பாடியை ஏ இது அதிமுகவை ஏலத்தில் கான்ட்ராக்ட் எடுத்த எடப்பாடி என்ற சிஇஓ இன்றைக்கு அதிமுகவை பிஜேபியிடம் அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தன்னிச்சையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்பால் பற்றுக்கொண்டு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அழிந்துவிடக்கூடாது, ஜெயலலிதா அம்மா அவர்களால் நாம் வளர்க்கப்பட்டு அமைச்சராக்கப்பட்டு ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பதை மறக்கக்கூடாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கயவர்களின் கையில் ஊழல் பெருச்சாளிகளின் கையில் சென்றுவிடக்கூடாது, அது ஏழை எளிய மக்களுக்கான அனைத்து மக்களையும் கான கட்சி என்று நிரூபிக்க வேண்டும் என்ற உன்னத நிலைப்பாட்டை அவர் எடுத்திருந்தார் என்றால் உண்மையிலேயே அது வரவேற்கப்பட ஒன்று ஒன்ற ஒன்றாகும். அவர் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அனைத்து அதிமுக தொண்டர்களும் முழுமையான ஆதரவை அவருக்கு தருவார்கள். ஆனால் அந்த நிலைப்பாட்டில் பிஜேபியுடன் சேர்ந்தால்தான் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற முடியும், இதை பிஜேபி இயக்குகிறது என்று குருமூர்த்தி ஆடிட்டர் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள், இல்லை பிஜேபியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் இதற்கு பின்புலமாக இருந்து இது அதிமுக இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கூட்டணி இன்றைக்கு இருபத்தைந்து சதவீத வாக்குகளோ வாக்குகளை மட்டும்தான் தன்னிட தன்னகத்தை வைத்திருக்கிறது. முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை தன்னகத்தை வைத்திரு வைத்திருக்கிறது என்று அமித்ஷா அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதாவது அதிமுக இருபது சதவீதம், இருபது புள்ளி அஞ்சு சதவீதம், பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம், ரெண்டும் சேர்ந்தால் முப்பத்தி ஒன்பது சதவீதம் இந்த கூட்டணியிடம் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கையில் மண் விழுகக்கூடிய முயற்சியை முன்னெடுப்பை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் சுயநலத்தின் காரணமாக நான் அதிமுகவின் நான் தான் பொதுச் செயலாளர், நான் சொல்வதுதான் சட்டம், நான் தான் சர்வாதிகாரி என்ற அதிகார திமிரோடு ஆணவ திமிரோடு ப ஊழல் ஊழல் பணத்தை வைத்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வைத்திருக்கக்கூடிய ஊழல் பணத்தை வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காக எவ்வளவு கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு அமைச்சரிடம் கட்சிக்காக இவர்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி இருக்கிறது என்று வெள்ளை அறிக்கையை வெளியிட சொல்லுங்கள் பார்ப்போம்.
இவர்கள் அடித்த ஊழல் பணத்தில் அதிமுக கட்சிக்காக கொடுத்தது எவ்வளவு, இன்றைக்கு கட்சி பணம் எவ்வளவு இருக்கிறது என்ற நிலை பார்த்தால் அது கட்சிக்கு எந்த பணமும் கிடையாது. இது எடப்பாடி என்ற தனி மனிதனிடமும் வேலுமணி என்ற தனி மனிதனிடமும் இவர்கள் அமைச்சரவை பொறுப்பில் இருந்து இவர்கள் அடித்த கொள்ளையில் இவர்களிடம் பணம் இருக்கிறதே தவிர, இவர்களைப் போல அமைச்சர்கள் இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அடித்த கொள்ளையில் தான் பணம் இருக்கிறதே தவிர இவர்கள் உண்மையான அதிமுகவை வழிநடத்துவார்கள் என்ற எந்த விதமான சான்றும் இல்லை. செங்கோட்டையனை போன்றவர்கள் மனத்தால் உண்மையிலேயே இன்றைக்கு என்டிஏ அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதம் என்று அமித்ஷா நம்பிக்கொண்டிருக்க வேளையில இன்றைய நிலையில் இன்றைய நிலையில் அதிமுகவுக்கு இருபது புள்ளி ஒரு அஞ்சு பர்சன்ட், பிஜேபி என்டிஏ கூட்டணியில் இருந்த எடப்பாடி டிடிவி தினகரன் வெளியே போயிட்டார், ஓபிஎஸ் வெளியே போயாச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே போயாச்சு, ஏடிஎம்கேயுடன் இருந்த தேமுதிக வெளியே போயாச்சு. அப்ப இவர்கள் எந்த வகையில் இவர்கள் வந்து அப்ப பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்ட பிஜேபி இன்னைக்கு அண்ணாமலையை ஒதுக்கி வைத்ததன் காரணமாக, அண்ணாமலையை புறக்கணித்ததன் காரணமாக, அண்ணாமலை வெளியே வந்து ஏதோ கீ கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாம நான் எடப்பாடியை முதல்வராக்குவேன் பேசிட்டு இருக்காரு. உள்ள அவர் வந்து உண்மையாக அவர் தொண்டர்கள் அவருக்கு உழைப்பார்களா என்பது தெரியாது. ஏன்னால் அண்ணாமலை ஐபிஎஸ், அண்ணாமலை இது தீவிரமாக திமுகவை எதிர்க்கிறார், அண்ணாமலை பொய் பொய்யான டேட்டா சொன்னா கூட தைரியமா சொல்றாரு, பொய் சொல்றார் என்றெல்லாம் நம்பி ஏமாந்த விட்டில் பூச்சிகளான இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அண்ணாமலை ஒதுக்கப்பட்டதின் காரணமாக அவர்களது வாக்குகள் எங்கே செல்லும் என்பது நமக்கு தெரியாது. அப்ப அந்த பதினொன்று பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துல இன்னைக்கு டிடிவி இல்ல, ஓபிஎஸ் இல்ல, பாமக இல்ல, இந்த மூணு பேர் இல்லைனாலே கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேல அவுட். பத்து சதவீத வாக்குகள் காலி, பத்து டு பன்னெண்டு சதவீத வாக்குகள் காலி. பதினெட்டுல பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் போச்சுன்னா என்னாச்சு? மிச்சம் எவ்வளவு இருக்கு?
ஆறு, எட்டு தான் வரும்.
ஆறு எட்டு தான் இருக்கு. ஆறு எட்டு. அப்ப மூணு சதவீத வாக்கு, ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு வலிமை கொண்ட பிஜேபி அண்ணாமலையின் காரணமாக டபுள் ஆக்குனா ஆறு சதவீதம். நம்ம ஆறுல இருந்து அந்த ஆறு சதவீத வாக்கு தான் இன்னைக்கு இருக்கு. அப்ப அஞ்சுல இருந்து ஆறு சதவீத வாக்கு கொண்ட பிஜேபி அணி, என்டிஏ அணி, இன்னைக்கு இருபது சதவீத வாக்கு வங்கி கொண்ட எடப்பாடி அணி. இன்னைக்கு எடப்பாடியிலையும் இன்னைக்கு எடப்பாடி வந்து செய்த ஆணவத்தால், எடப்பாடியினுடைய தான் தோன்றித்தனத்தால், சர்வாதிகாரத்தால், இன்றைக்கு சுயநலத்தால் இன்றைக்கு செங்கோட்டனையும் நீக்கிவிட்டார்கள். அப்ப அந்த அதுவும் அடி. அப்ப என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா இருபதுலையுமே இவர்களுக்கு ஓட்டை விழுந்து விட்டது. அப்ப இவர்கள் எப்படி வந்து திமுகவுக்கு எதிரான சக்தியாக மாற முடியும்? இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. அப்ப இன்னைக்கு பிஜேபி எதற்கு ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும் என்று செங்கோட்டையன் மூலமா குரல் எடுக்கிறது என்றால், எடப்பாடி இருக்க வரை ஒன்றுக்கான வாய்ப்பு இல்லை, ஒற்றுமைக்கான வாய்ப்பு இல்லை. ஒற்றுமைக்கு வாய்ப்பு இல்லைன்னா நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் இரு முப்பத்தொன்பது வர முடியாது. நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் முப்பத்தொன்பது வர முடியலைன்னா அமித்ஷாவால இவிஎம் மேனிபுலேட் பண்ண முடியாது. மேனிபுலேட் பண்ணா தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மேனிபுலேட் பண்ணி ஜெயிச்சதுன்னு சொல்லிடுவாங்க. E E C I election commission of India வச்சுக்கிட்டு மாஸ்டர் ரோலை வந்து திருட்டு ஓட்டை ஓட்டை சேர்க்க முடியாது, டூப்ளிகேட் ஓட்டை உருவாக்க முடியாது, அட்ரஸே இல்லாத ஓட்டங்களை உருவாக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது. பண்ண முடியலன்னா முப்பத்தொன்பது பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஆகாது, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஆகலைன்னா திமுக வச்சு ஜெயிக்க முடியாது. இதுதான் கணக்கு, இதுதான் சிம்பிள் கணக்கு. அப்ப இந்த கணக்குல இருபத்தஞ்சு சதவீதத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் எப்படி வெற்றி பெற முடியும்? எதிர்கட்சியா கூட வர முடியாது, எதிர்கட்சியா இரண்டாம் இடத்திற்கு கூட வர முடியாது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியால். இன்றைக்கு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அவங்களுக்கு வாக்கு இருக்கிறது. அந்த இருபத்தஞ்சுலையுமே எடப்பாடி செங்கோட்டையனை தூக்குனதுனால அதுல ஒரு அஞ்சு சதவீதம் காலி ஆயிரும். காலி ஆச்சு அப்படின்னா பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஏற்கனவே ஏடிஎம்கே ம்
இதுல ஒரு சின்ன குறுக்கீடு சார். நீங்க சொல் நீங்க இதெல்லாம் சொல்றீங்க கால்குலேஷன் நாடாளுமன்றத்துல எவ்வளவு வீக்கன் ஆனாங்க, இவ்வளவு பெர்சன்டேஜ் தான் இருக்கு. இப்ப ஏ என்டிஏ அலையன்ஸ் வந்து எவ்வளவு பேர் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, அண்ணாமலை இல்ல. நீங்க ஒரு கணக்கு சொல்றீங்க டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி. ஆனால் இன்றைய தினம் பிரத்யேகமாக பிடிஐ நிறுவனம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஒரு நேர்காணலை எடுத்தது. எல்லா மீடியாவும் அது வந்து கவரேஜ் பண்ணாங்க அந்த நேர்காணல. அதுல அவர் குறிப்பிடுகிறார், ஸ்ட்ராங்கா சொல்றாரு, டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் சீட்ஸ் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்றாரு. இவ்வளவு உட்கட்சி குழப்பங்கள், இவ்வளவு பாமகவுடைய இந்த இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் எல்லாத்தையும் அவரிடம் முன் வைக்கிறாங்க. அதையும் தாண்டி நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அது அமித்ஷா கொடுத்த நம்பருங்க. அமித்ஷா வந்து முப்பத்தொன்பது சதவீதம் இருந்திருந்தா நான் உன்னை வந்து ஜெகன் மாதிரி ஜெயிக்க வைக்கிறேன் இவிஎம் வச்சு, நான் வந்து ஹரியானா மாதிரி ஜெயிக்க வைக்கிறேன் உன்னை இவிஎம் வச்சு, எலக்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் வச்சு, நான் வந்து மகாராஷ்டிரா மாதிரி உன்னை வந்து ஜெயிக்க வைக்கிறேன் எலெக்ஷன் கமிஷனை வச்சு என்று அமித்ஷா கொடுத்த நம்பர் இருநூத்தி பத்து.
ஓ.
அது இருநூத்தி பத்தை வாமிட் பண்ணியிருக்காரு எடப்பாடி. அப்ப இவர்களுக்கு அந்த ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி ஸ்ட்ராங்கா போ, எல்லாரையும் தூக்கி வெறி, தூக்கி எறிஞ்சா அண்ணாமலை வந்து ஸ்ட்ராங்கா வேலை பார்த்தாரு, ஸ்ட்ராங்கா எதிர்த்தாரு, மக்கள் ஆதரவு வரலையா, அதே மாதிரி நீ ஸ்ட்ராங்கா எதிர் எதிர்த்து செயல்படு, உன்னை எதிர்க்கிறவங்களெல்லாம் தூக்கி அடி என்று அமித்ஷா சொல்லி கொடுத்துருப்பாரா என்னமோ.
ம்.
அப்ப அது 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 வந்து இவருக்கு பாசிட்டிவா அமையும்னு நினைக்கிறாங்க. திமுக மேல இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அதாவதுங்க, என்றைக்கு வந்து தன் சுய காலில் நிற்காத ஒருவனால் சுயமரியாதை இலக்க இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். யாருக்கு வந்தது? இபிஎஸ்க்கு வந்தது, ஓபிஎஸ்க்கு வந்துச்சு சுயமரியாதை இழக்க வேண்டிய நிலை. டிடிவி தினகரனுக்கு வந்தது சுயமரியாதை இழக்க வேண்டிய நிலை. சசிகலாவுக்கு வந்தது சுயமரியாதை இழக்க வேண்டிய நிலை. இதே மாதிரி வந்து எடப்பாடிக்கும் சுயமரியாதை இழந்து டெல்லிக்கு கூப்பிட்டு மிரட்டப்பட்டு மூணு கார்ல மாறி போய் பொய் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏற்பட்டதா இல்லையா? ஏற்பட்டது. ஒரே ஒரு கோரிக்கை, அண்ணாமலையை தூக்கணும். சரி வா தூக்கிறோம், அண்ணாமலையை தூக்கிறோம். தூக்கியாச்சு. தூக்கிட்டு உணர்ந்து உன்னை கையை பிடிச்சி உட்கார வச்சு வாயே பேசாம கூட்டணியை சொல்லிட்டு போனாரா இல்லையா அமித்ஷா? அப்ப இதெல்லாம் என்ன காமிக்குது? இன்னும் வரைக்கும் அமித்ஷா சொல்றாரா எடப்பாடி முதலமைச்சர் முதலமைச்சர்னு இல்லையே, அதிமுகவில் ஒரு ஒரு முதலமைச்சர், என்டிஏ கூட்டணி ஆட்சி, இதுதான் அமித்ஷாவுடைய நிலைப்பாடு. உன்னை ஜெயிக்க விட்டா தானே. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடியை பெரும்பான்மை பெறவிடாமல் செய்வதுதான் அமித்ஷாவுடைய நோக்கம்.
அமித்ஷாவுடைய நோக்கம் பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சீட்டாவது ஜெயிக்கணும். ஐம்பது சீட்டு ஜெயிக்கணும் அப்படின்னா முப்பது பிளஸ் ஐம்பது ஏழு, கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது எழுபது சீட்டு தான் ஏடிஎம்கே ஜெயிக்க முடியும். எழுபது சீட்டு ஜெயிச்சா, ஏற்கனவே எழுபது சீட்டு ஜெயிச்சாங்க, இப்ப எழுபது சீட்டு ஜெயிக்கணும் மக்கள் நம்பிக்கைவாங்க. மிச்சம் இருக்குது பிஜேபி கூட்டணி, பிஜேபி என்டிஏ கூட்டணி ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு அமைச்சு அமித்ஷாவினுடைய பொம்மையாக, அமித்ஷாவினுடைய அடியாளாக, அமித்ஷாவினுடைய கையாளாக எடப்பாடி வந்து ஆட்சி கட்டில் அமர்த்தப்படுவார். இதுதான் வந்து அவருடைய திட்டம். அந்த திட்டத்திற்கு எப்பாடு விட்டாலும் பரவாயில்ல, என்னை நீங்க முதலமைச்சர் ஆக்கிருங்க என்பது எடப்பாடியுடைய சரண்டர். அவருக்கு அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும், அதிமுக திராவிட சித்தாந்தத்தோடு, எம்ஜிஆர் கொள்கைகளோடு, ஜெ ஜெயலலிதாவின் ஆளுமையோடு மக்கள் கட்சியாக, அனைவரையும் உள்ளடக்கிய கட்சியாக வர வேண்டும் என்பதெல்லாம் இங்கே என்ன அடி எடப்பாடிக்கு தேவையில்லை. அமித்ஷா சொன்னது நடக்கணும். எப்படி நடக்கும்? இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சு எப்படி நடக்கும்? அமித்ஷாவில என்ன பண்ண முடியும்? அது பண்ணாலும் இங்க ஓப்பனா தெரிஞ்சுக்கோமே, தமிழ்நாட்டுல நீங்க வந்து போலித்தனம் பண்ணீங்கன்னா ராகுல் காந்தி வெளிப்படுத்துற மாதிரி வெளிப்படாச்சுன்னு நீ வந்து தேர்தலே செல்லாம போயிருமே. இப்ப இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தான் செங்கோட்டையன் மூலமா அவங்க இது பண்றாங்க. எனக்கு என்னன்னா, எங்க ஒரு அதிமுக தொண்டனு கூட எம்ஜிஆர் கட்சியை, எம்ஜிஆர் கட்சி என்ன வடிவில் இருந்ததோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை ஒரு அதிமுக காரன், ஒரு அதிமுக அமைச்சர்களுக்கு. எல்லாம் பிஜேபி சார்ந்தா இருக்கணுமா? எல்லாம் எடப்பாடி பின்னால ஜாலர் அடிக்கணுமா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல பிஜேபிக்கு பின்னால போய் மூணாவது இடத்துக்கு போனீங்க, ஒரு இடத்துல நாம் தமிழருக்கு பின்னால போனீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்க வந்து எதை வச்சு நீங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வருவீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாம் உங்களுடைய உங்களுடைய அதிகாரம், ஆணவம், திமிர், பணத்திமிர், லஞ்சத்தினுடைய ஊழல், பணத்தினுடைய சர்வாதிகார வீச்சு, இதை வச்சுக்கிட்டு மக்களை கூட்டிட்டு ஒரு கோடி செலவழிச்சு ஒரு ஊருக்கு போய் ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு வந்து மக்கள் சாதாரண திரும்பி போறாங்க. நீ பேசுறத கேட்க கூட மக்கள் நிக்க நிற்பதில்லை. எப்படி விஜயை பார்த்த உடனே விஜய் சொல்றதெல்லாம் ஓடி திரும்பி ஓடி போனாங்களோ, பேச்ச கூட கேட்காம போனாங்களோ, அதே மாதிரி எடப்பாடி பேச்ச கேட்கறதுக்கு ஆளே இல்லையே இங்க. அப்ப தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க. எவன் பணம் கொடுத்தாலும் வர்றோம், ஆனா ஓட்டு யாருக்கு போடணும்னு எங்களுக்கு தெரியும் என்பதில் அவர்கள் தெளிவா இருக்காங்க. எனவே இப்படிப்பட்ட கபட வேடதாரிகள், இப்படிப்பட்ட சூத்திரதாரிகள், இப்படிப்பட்ட ஆணவம் பிடித்தவர்கள், துரோகிகள், இப்படிப்பட்ட லஞ்ச லாவண்யத்தில் ஊறி பணத்தால் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று எண்ணி எண்ணிக்கக்கூடிய எகத்தாளர்கள், இவர்களை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இல்லைன்றதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிஜேபியினுடைய வாடை இல்லாமல் அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒருத்தர் கிடையாதா? இத்தனை கோடி சம்பாரிச்சிருக்கீங்களே, ஒரு ஒரு அணியா திரள முடியாதா? ஒரு பொதுக்குழு உறுப்பினர்களை நீங்க கையில் எடுக்க முடியாதா? சட்டமன்ற உறுப்பினர்களை உங்க கையில் எடுக்க முடியாதா? நீங்க வந்து நீங்க என்னைக்கு சுயமா ஜெயிக்கிறீங்களோ அன்னைக்குதான் உங்களை மதிப்பான் பிஜேபியும் திமுகவும். நீ மக்களை நம்பினார், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மக்களை நம்பினார்கள். அவர்கள் இந்திரா காந்தி காந்திக்கு பின்னாலேயோ பிஜேபி பின்னாலேயே போகல. தன்னை நம்பினார்கள், மக்களை நம்பினார்கள். இவர்கள் யாரை நம்புறாங்க? இவங்க தன்னை நம்பல, தொண்டர்கள் அதிமுக தொண்டர்களை நம்பல, எல்லாம் டெல்லியை நம்பி போனா என்ன அர்த்தம்? செங்கோட்டையனுக்கு இப்ப தேவையா இப்ப வந்து ராமர் கோயில் பார்க்கணும்னா? பகுத்தறிவு தந்தை பகலவன் பெரியாரால் உருவாக்கப்பட்ட கட்சியை சேர்ந்த திராவிட சித்தாந்தத்தை சேர்ந்தவர், நீ ராமர் கோயிலை போய் பார்க்க போறேன்னா, ராமரே ராமர் கோயிலை கட்டின மோடிக்கே ராமர் அயோத்தியில தோல் தோல்வி அடைஞ்சார். ஜெய் ஸ்ரீராம் என்று
ஆக்சுவலா அவர் சொன்னது சிவன் கோவில். ஆக்சுவலா அவர் சொன்னது சிவன் கோவிலு. பட் ஆனா நான் ராம பக்தர். அதனால அங்க போறேன்னு சொல்லி முன்னுக்கு பின் முரணா பேசிட்டாரு. அத கூட கோடிட்டு காட்டினாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
அவரே குழம்பி போயிருக்காருன்னு அர்த்தம். அவர் எங்க போறாருன்னு அவருக்கே தெரியல.
ம்.
எங்கேயோ கூட்டு போறாங்க, அவங்க போறாரு.
ம்ஹ்ம்.
அவரு எங்க டிக்கெட் புக் பண்ணிருக்காங்களோ அங்க கூட்டு போவாங்க.
<chuckles>
அப்ப வந்து பிஜேபி கூட்டு போறாங்கன்னு தானே அர்த்தம். இப்ப டெல்லி போறாரு, ராமர் கோயில் போறாரு அப்படின்னா பிஜேபி கூட்டு போதா, ஆர் எஸ் எஸ் கூட்டு போதா, யாரு கூட்டு போறாங்கன்னு தெரியல. அப்ப நீங்க உங்களை நம்பாமல், அதிமுக தொண்டர்களை நம்பாமல் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து இணைந்தவர்களை எல்லாம் பிரிந்தவர்களை எல்லாம் இணைக்க ஒரு வலிமையான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமல் மாவட்ட மாவட்டம் கூட்டம் போட்டு தனி பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டி, சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி, அமைச்சர்களை கூட்டி எம்ஜிஆர் கொள்கைகளை, ஜெயலலிதாவின் ஆளுமையை நிலைநாட்டுவோம் என்று சொல்லி நாங்கள் அதை எடப்பாடியிடமிருந்து அதிமுகவை மீட்போம் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து இவர்கள் இறங்கினால்தான் அதிமுகவை மீட்க முடியும். அதை விட்டுட்டு பிஜேபி பின்னால நீங்க போட்டு இருந்தாங்க அப்படின்னா பிஜேபிக்கு போடுறதுக்கு தான் பிஜேபிக்கு டைரக்டா போட்டுடலாம்ல, சங்கிக்கு டைரக்டா ஓட்டு போட்டுடலாம், சங்கியுடைய அடிமை எடப்பாடிக்கு டைரக்டா ஓட்டு போட்டுடலாம். எடப்பாடி மாதிரி நாங்க சிறந்த அடிமை இவங்க ப்ரூவ் பண்றதுக்கு எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க? அதுக்கு விஜய்க்கு போடலாம் ஓட்டு, இல்ல திமுகவுக்கு ஓட்டு போடலாம். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு அதிமுகவை எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆர் கொள்கைகளை, எம்ஜிஆர் மனிதநேயத்தை, எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்கை, எம்ஜிஆர் மக்களாட்சியை, எம்ஜிஆர் வள்ளல் தன்மையை, எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுக்காக நிற்கக்கூடிய தன்மையை, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி, ஜெயலலிதாவின் தொலைநோக்கு பார்வை, இப்படி பல்வேறு ஆளுமையை இப்படி நிலைநாட்டுவோம், இதை நாங்கள் செய்வதற்கு ஒன்றாக இணைகிறோம், இதற்கு பிஜேபி தேவையில்லை, எங்களுக்கு யாரும் தேவையில்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் போதும், நாங்கள் ஒருங்கிணைந்தால் மக்கள் எங்கள் பின்னால் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனை நான் தேடிட்டு இருக்கேன். புகழேந்தி எவ்வளவோ ட்ரை பண்றார், ஜேசிடி பிரபாகரன் ட்ரை பண்றார், ஓபிஎஸ் இன்னைக்கு வெளியே வந்துட்டு மதில் மேல் புனை அங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா நின்றுட்டு இருக்கீங்க. என்ன சார் உங்களுக்கு ஓபிஎஸ்க்கு என்ன சார் பிரச்சனை? டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு அவருக்கு இருக்கக்கூடிய கேஸ், டெல்லியில இருக்கக்கூடிய ரெட்டலை கேஸ். ஓபிஎஸ் உங்களுக்கு என்ன பிரச்சனை? டிடிவி தினகரன் சசிகலாமாவுக்கு என்ன பிரச்சனை? இவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதானே? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க எம்ஜிஆர் ஆட்சியை முன்னிறுத்துவோம், எம்ஜிஆர் கொள்கையை நாங்கள் முன்னா கொண்டு போவோம், திமுகவை எதிர்த்து திராவிட சித்தாந்தத்தோடு நாங்கள் திராவிட சித்தாந்தத்தில் எம்ஜிஆர் மனிதநேயத்தை கலந்து நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் சொல்லுங்க. எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லுங்க. திராவிட மாடல் ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் கொடுப்பேன்னு சொல்றாருல, நீங்க சொல்லுங்க எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன். அதிமுகவை எம்ஜிஆர் வழியில், ஜெயலலிதாவின் வழியில் கொண்டு போவதற்கு ஒரு தன்மானம் உள்ள, உணர்வு உள்ள, திராவிட சிந்தாந்தம் சிந்தனை உள்ள எம்ஜிஆரின் இதயக்கனியான தொண்டர்கள் யாருமே இல்லையா? அமைச்சர்கள் இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி.
நிச்சயமா சார்.
ஓகே,
அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.